ஓம் நமச்சிவாய. நாம் தொடர்ந்து சந்திராஷ்டம பதிவை போட்டுட்டு வந்துட்டு இருக்கிறோம். அதில் இப்போ வரக்கூடியது முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனிக்கிழமை சந்திராஷ்டமமாகப்பட்டது. மேச ராசியில் அஸ்வினி நட்சத்திரத்திற்கு சந்திராஷ்டமம். இந்த அஸ்வினி நட்சத்திரத்துக்கு நான்கு பாதங்கள் உண்டு. இந்த நான்கு பாதங்களுக்கான சந்திராஷ்டம காலங்கள் அப்படிங்கிறது ஒவ்வொரு பாதத்திற்கும் உரிய நேரங்களை தனித்தனியாக சொல்லுவோம். அந்த நேரங்களை பார்த்து அதுல உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது அப்படின்னாக்கா அந்த நேரத்துல நீங்க செய்யக்கூடிய சுப நிகழ்வுகளை தவிர்த்து விட்டு செய்ய அடுத்தது செய்யுங்க, அது நல்லதா இருக்கும். அதாவது சுப நிகழ்வு எல்லாமே எந்த விஷயமாக இருந்தாலும் அதுலேயும் முக்கியமாக இரண்டு மணி நேரம் அதுல முக்கியமான ஒரு நேரமாக இருக்கும். அதை தவிர்க்கிறது மிக மிக முக்கியம். அதை நீங்க தேவைப்பட்டா எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டுக்கோங்க. இதுல இப்ப மேச ராசிக்கு அஸ்வினி நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் சந்திராஷ்டமமாகப்பட்டது முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமை காலை ஏழு ஐம்பத்தி நாலு முதல் நண்பகல் இரண்டு முப்பத்தெட்டு வரை அஸ்வினி நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் சந்திராஷ்டமம். இரண்டு முப்பத்தெட்டு நண்பகல் இரண்டு முப்பத்தெட்டு முதல் இரவு ஒன்பது இருபத்தி ஒன்னு வரை அஸ்வினி நட்சத்திரம் இரண்டாம் பாதம் சந்திராஷ்டமம். ஒன்பது இருபத்தி ஒன்னு முதல் இரவு ஒன்பது இருபத்தி ஒன்னு முதல் மறுநாள் முப்பத்தி ஒன்னு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அதிகாலைன்னு கூட நீங்க எடுத்துக்கலாம். முப்பத்தி ஒன்னு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நாலு அஞ்சு ஏஎம் அஸ்வினி நட்சத்திரம் மூன்றாம் பாதம் சந்திராஷ்டமம். அந்த நாலு அஞ்சு ஏஎம் முதல் பகல் பத்து நாற்பத்தி ஏழு ஏஎம் வரை அஸ்வினி நட்சத்திரம் நான்காம் பாதம் சந்திராஷ்டமம். இந்த சந்திராஷ்டம நேரத்தை நீங்க தவிர்த்து அதுக்கு அடுத்து வரக்கூடியதுல சுப நிகழ்வுகளை செஞ்சுக்கோங்க. உங்களோட சந்திரன் நிற்கக்கூடிய பாகை அளவு என்னன்னு தெரிஞ்சதுன்னா அது தெரிஞ்சு அதற்காக இரண்டு மணி நேரம் பார்த்தீங்கன்னா சந்திராஷ்டமம் துல்லியமாக இருக்கும். அந்த நேரத்தை முடிந்த வரைக்கும் தவிர்க்க பாருங்க. ஏன்னா எல்லாருமே சந்திராஷ்டமத்துல எல்லாமே செய்யாம இருக்க முடியாது, செய்ய வேண்டிய கட்டாயம் இருக்குதுன்னா அதுல உங்களோட சந்திரனின் பாகை அளவை கணித்து அதன் மூலியமா தெரிஞ்சுக்கிறது நல்லது. அது தெரியாதவங்க என்னோட கைபேசி எண் வரும், அதுல நீங்க தெரிஞ்சு பயனடைஞ்சுக்கோங்க. அதுல எனக்கு கால் பண்ணி பேசிக்கோங்க. மேலும் சந்திராஷ்டமத்தை தொடர்ந்து நம்ம பதிவிட்டுக்கிட்டே வரோம். இதை நீங்க பார்த்து பயனடையணும். இது உங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட நீங்க சொல்றது உங்களோட விருப்பம், சொன்னா அவங்களும் பயனடையட்டும். ஓம் நமச்சிவாய, வாழ்க வளமுடன்.